மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த விழாவை தங்களுடைய வீட்டு விழாவாக மாற்றி கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு தோழர்களே, மகிழ்ச்சி தோழர். கேட்காமலே கிடைச்சாதான் பெருமை, மரியாதையெல்லாம் அது இங்க கிடைச்சிருது. ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும். பொதுவா தமிழ்நாட்டுல ஒரு வழக்கம் இருக்கு, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் அப்படின்னுவாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம வாழ்த்தாம யார் வாழ்த்துவார்கள்? அடுத்த தலைமுறை வாழ்த்தும்படியான ஒரு தெளிவான செறிவான கூர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிகாட்டியாக இருக்கிற ஐயா ஆசிரியர் அவர்கள் தமிழ் வாழும் தோறும் உங்களுடைய வாழ்க்கை நீடூழி வாழ வேண்டும் என்று எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவி. தமிழ் போல வாழணும். நான் வாழ்த்துறதுக்கு ரெடியா தான் இருப்பேன், நம்ம வாழ்த்தாம. அதுல எனக்கு என்ன அப்படின்னா, வந்த உடனே நம்ம வெடிகுண்டு வாப்பா அப்படின்னாரு. உண்மைதாங்க. வெடிகுண்டு எப்ப வெடிக்கும்? உள்ள கருப்பொருளை வச்சா வெடிக்கும். அந்த கருப்பொருளாக பெரியாரை, அம்பேத்கரை, மார்க்ஸை வைத்து எங்களை செறிவூட்டி அனுப்பி வழிகாட்டி இருக்கிற தலைவர்கள் எங்களை வெடிகுண்டாகத்தான் அனுப்பி இருக்கிறார். இங்க ஒரு வெடிகுண்டு இருக்கு, பட்டாசு. அது என்னமோ காவி பயில பார்த்தாலே பயப்படுறாங்க. என் தங்கச்சி Mathuvathani, அதுல எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் ஆடி போயிட்டார். ஆடி சின்ன பிள்ளைகளை விட்டே நம்மளை காலி பண்றாங்கப்பா. இங்க அவங்க எல்லாம் அடிக்கிறதுக்கு பெரிய ஆள்லாம் வரணும்னு இல்லை, நம்ம வீட்டு கடைக்குட்டி பிள்ளை அதை பார்த்தோன்னே கதறோ கதர்னு கதறி மாநாடு நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க, ஜெயிலுக்கு போறாங்கன்னா பெரியாரிய இயக்கம் மிக தெளிவாக அடி எடுத்து வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எதிரிகளை கதற வைத்துட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்றேனே, வைத்தறிச்சலா? ஆமாங்க. போற இடமெல்லாம் நாலு கருப்பு சட்டை எப்படிங்க இருக்கீங்க? எங்க போனாலும் நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானே அபுதாபி போனேன், குவைத் போயிருந்தேன். குவைத்துல Periyar நூலகம் வச்சு ஒரு தோழர் உட்கார்ந்துருக்காரு. என்ன தோழர் பண்றேன்? Periyar நூலகம் நடத்துறோம் தோழர், நம்ம வீட்டுலதான் மத்தியான சாப்பாடு வந்துருங்கன்னு மீன் குழம்பு வேற வச்சு போடுறாரு. எங்க போனாலும் ரெண்டு தோழர்கள் பெரியாரை உயர்த்தி பிடித்து இருக்கிறாங்க. தாராவி போறேன், அங்க ஒரு கூட்டத்தையே நடத்துறாங்க பெரியாரிஸ்டுங்க. எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? உலகம் முழுவதும் பகுத்தறிவு பிரச்சாரத்தை நான் வாழ்கிற இடந்தோறும் கொண்டு போய் சேர்ப்பேன்றதான் எனக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். நானு ஐயாவை முந்த நாள் நினைச்சுக்கிட்டேன்னு சொன்னேன். அவர் என்னம்மா நினைச்சேன்னு கேட்டாரு. ஆசிரியர் ஐயாவை முந்த நாள் நினைச்சுக்கிட்டேன். எப்படி அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போச்சு, லாப்ரோஸ்கோப் டெஸ்ட் எடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உடல்ல குடல்ல புண்ணு இருக்கும் அப்படின்னு. எல்லாரும் பயப்படுறாங்க, வேற ஏதாவது இருக்குமோ வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாங்க. நான் அசால்ட்டு நல்லா ஜம்முன்னு குளிச்சு நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். நான் சிங்கிளாவே போய் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்தேன். அப்ப அந்த அம்மா பக்கத்துல நர்ஸம்மா கேட்டாங்க, ஏங்க கூடத்துல குடும்பத்துல யாரையும் கூட்டிட்டு வராம நீங்க பாட்டு சிங்கிளா வந்து நீங்க பாட்டு சிங்கிளா போறீங்களே. நாங்க அப்ப நான் சொல்லிட்டு வந்தேன், சிங்கிளா போய் சிங்கிளா எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு தைரியம் கொடுத்தது அறிவியல், அந்த அறிவியலை சொல்லிக் கொடுத்தது எங்கள் ஆசிரியர் அப்படின்னு சொன்னேன். என்னங்க போன இதே மேடையில நான் பேசுறேன் போனாண்டு. அப்ப ஐயா ஆசிரியர் சொன்னாரு, எனக்கெல்லாம் என்னப்பா உடம்புல எங்கேயாவது ஓட்டையா இருந்துச்சுன்னா சயின்ஸ் இருக்கு, போய் ஒட்டிட்டு வந்துருவேன், இன்னும் 10-15 வருஷத்துக்கு நான் ஓடி போவேன்ப்பா அப்படின்னு சொன்னார். அந்த தைரியம் தான் எனக்கு அப்ப இருந்தது. ஒரு பதட்டத்தை தணித்து இதா இருக்குமோ அதா இருக்குமோன்னு கற்பனை எல்லாம் உடைச்சிட்டு தைரியமா இருப்பா, அறிவியல் இருக்கு, ஒட்டு போட்டு நம்ம வாட்டு போயிட்டு இருப்போம் அப்படின்ற நினைப்பு அங்க கொடுத்தது ஆசிரியர். எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னொரு விஷயங்க, நான் ஓடி ஒழிகிற விஷயம் எழுதுறது. எழுத்துக்கு எனக்கும் எசகு பசக அது ஒத்து வராது. ஆனா அன்றாட எழுதிட்டு இருக்கிற ஒருத்தரை பார்க்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையிலே பயமா இருக்கும். எப்படா சரி. அதான் ஐயா எனக்கு தோழர்கிட்ட கேட்டேன், நீங்க எப்படிங்க நீங்க 18வது தொகுதி அன்றாட எழுத முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம். கருப்பும் சிவப்பும் ஒன்றேன்னு ஒரு செமினார்ல பேசுறேன். பேசி முடிச்சுட்டு வந்தா அதை புத்தகமா கொடுங்கன்னு ஐயா சுபவீ கேட்டாரு. 2 வருஷமா நான் தலைமறைவா இருக்கேன். பேச சொல்லுங்க, 1.5 மணி நேரம் பேச முடியுது. எழுதுறதுக்கு அவ்வளவு ஒரு பயம். ஐயா கழிப்புங்குன்றன் சொன்னாரு, எழுதலன்னு வச்சுக்கோங்க எழுத்து உங்களை மறந்துடுன்னு ஒருத்தர்கிட்ட சொன்னாரு. அதையும் நான் பாடமா எடுத்துக்கிறேன், எழுதுறதுக்கு முயற்சி பண்றேன் தோழரே. நம்முடைய தோழருடைய பிறந்தநாள்ல அதான் இப்ப நான் இதா எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த புஸ்தகம் வந்து வாழ்வியல் சிந்தனை எனக்காக எழுதப்பட்டதுன்னு நான் நம்புறேன். 8 மணி நேரம் தூங்குமா, ஒழுங்கா சாப்பிடுமா, பிரச்சனைகளை எதிர்கொள்ளுமா, பெண்கள் தைரியமானவர்கள். ஐயா Periyar வந்து ஞானி, பல தலைப்புகள்ல பேசியிருக்கிற. எனக்கு ஆச்சரியம், இத்தனை எளிமையாக எழுதினா தான் மக்கள் கிட்ட அது போய் எளிமையா சேரும். வாசிக்கிறவர்கள் அவ்வளவு அழகா எளிமையா வாசிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு புத்தகம். அதுல எனக்கு ரொம்ப நெருக்கமா நான் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, முதல் கட்டுரையே. அதுல முதல் கட்டுரையே ஒரு கூட்டத்துக்கு போறாரு ஐயா போனாண்டு.
போன இடத்துல ஒரு புத்தகத்தை கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தை வாங்கி சாயந்தரமே படிச்சுறாரு. அவர் அந்த அப்படிதான் நம்மளெல்லாம் மிரட்டுவார். ஒண்ணு புஸ்தகம் வர்ற அன்னைக்கு முத நாளே வாங்கி படிச்சிருவார், ஃபர்ஸ்ட் காப்பியே வாங்கி படிச்சிருவாரு. இல்லைன்னா கொடுத்த அடுத்த நிமிஷம் படிச்சுட்டு அதுக்கு ரெவ்யூ எழுதுறாரு, அதுல இருக்க குற்றம் நிறை குறைகளை சொல்றாரு. இதெல்லாம் நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அதுதான் இங்க புத்தகம் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து அந்த புத்தகத்தை படிக்கிறாரு. படிச்சுட்டு அதை குறித்து எழுதுறாரு. அவ்வளவு மனசுடைஞ்சு எழுதுறாரு. அந்த புத்தகத்தை ஊருக்கு ஒரு குடி ஜூலியஸ் ஒரு பொண்ணு எழுதியிருக்கிறார். ஊருக்குள்ள ஒரு குடி இருக்கும். நமக்கு அந்த பழக்கம் நம்ம பார்த்திருக்கோம். முடி திருத்துறவங்களோ துணி சலவை செய்து கொடுக்கிற தொழிலாளர் குடும்பமும் ஊருக்குள்ள ஒண்ணு ஒண்ணு இருக்கும். அது அந்த வீட்டுல பிறந்த ஒரு பெண் குழந்தை எத்தனை அவமரியாதைகளை சந்தித்து பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு சுயமரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பதுதான் இந்த தொகுப்புல அவர் எழுதிய முதல் கட்டுரையா நான் பார்க்கிறேன். எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. இந்த சாதிய ஒடுக்குமுறையெல்லாம் பார்க்காம யாரும் நம்ம வளர்ந்திருக்க மாட்டோம். ஒரு சோறு வாங்க போகுதுங்க, ஊர் சோறு வாங்க அந்த பொண்ணு கதறிட்டாரு, அப்படியே கண்ணீரோட எழுதுறாரு. அதுதான் மனுஷங்கன்றது. உணவு உண்ணும் இனவிருத்தி செய்யும், அது விலங்குகளுக்கான வேலை. மனிதனை கண்டு துயருவதும் அவன் துக்கத்திற்கு வழிகாட்டுவதும் அதை வாழ்வியல் சிந்தனையாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதும் தான் தலைவர்கள் செய்கிற வேலை. அதைத்தான் நம்முடைய ஐயா செய்திருக்க ஆசிரியர். ஊர் சோறு வாங்க போதுங்க, உங்களுக்கு தெரியும், சட்டிப்பானை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் சோறு வாங்குறது. அந்த பொண்ணு சோறு வாங்க போறா வீட்டு வீட்டுக்கு. ஒரு பிடி சோறு அதுல போட்டுட்டு வந்திருந்தா நான் போட்டிருப்பேன், அதான் நிலைமை. ஏன்னா இல்லைன்னா என் வீட்டுல சோறு இல்லாம போயிருமா. நமக்கு தான் பார்ப்பனியம் மூளை வரைக்கும் நல்லா திணிச்சு வச்சிருக்கேன். அதுல நம்ம ஆளுங்க சொல்றாங்க, சோறு போட முடியாதுமா, வெறும் சட்டியை தூக்கிட்டு வந்திருக்க, நான் எப்படி சோறு போடுவேன் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணு பதைக்கிறா. அந்த சின்ன பொண்ணு அம்மா கூட வரல, தனியா போய் நிக்கிறா. மழை பெஞ்சு சேரும் சகதியுமா இருக்கு, அதுல கூனி குறுகி போய் சோத்துக்காக நிக்கும் போது கடைசியா ஒரு வீட்டுல திட்டிக்கிட்டே சோறு போடுறான். பின்னாடி அவன் மாறுறா, படிக்கிறா, பெரிய ஆளா மாறா, சமூகத்தில் தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான் எழுதியிருக்கிறாங்க. எனக்கு அந்த புத்தகத்தை வாசித்தது ஒரு பெரிய ஆச்சரியம். யார் கொடுத்தாலும் எல்லா புத்தகத்தையும் வாங்கி நான் வாசிச்சதே கிடையாது. நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன், எனக்கு டைம் இல்லைன்னு நம்புவேன், நான் இதை மட்டும் தான் படிப்பேன்னு நினைப்பேன். ஆனா அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு என் கையில ஒரு பிரதி கொடுத்தால் அது இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய சம்பவமா இருக்கும், அதை நான் படித்து மக்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன். ஒரு பெரிய மனசு என்பதும் வாசிப்பிலே ஆழமான அறிவு என்பதும் அவருக்கு இந்த கட்டுரையில பார்த்தேன். அதுல எனக்கு ஒண்ணு தோணுச்சு. சுகிர்தராணி ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. இதே விஷயம், இதே நிகழ்வை வைத்து சுகிர்தராணி ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார். என் தந்தை மாட்டுத்தோல் உரித்து கொண்டிருந்தார். எங்க அப்பா மாடை உரிச்சிட்டு இருந்தாரு, நான் அருக வந்து காகம் திரட்டி கொண்டிருந்தேன். ஊர்ச்சோறை திண்டுவிட்டு சுடுசோறு என்று பீத்திக் கொண்டேன். இதுதான் வரி. ஊர்ச்சோறுனா வீடு வீடுக்கா போய் நான் சட்டியில சோறு வாங்குவேன். அந்த ஊர்ச்சோத்தை தின்னுட்டு சுடுசோறு என்று பீத்திக் கொண்டேன். பறை மாட்டு எதிரே வரும் தந்தைக்கு முகம் மறைந்து ஒளிந்திருக்கிறேன். இன்னார் பிள்ளைன்னு கண்டுபிடிச்சு கேலி பண்ணுவான். எங்க அப்பா பறை அடிக்கிறவரா இருக்காரு, நான் முகம் மறைந்து ஒளிந்திருக்கிறேன். ஆசிரியரிடம் அப்பாவின் ஆண்டு வருமானம் சொல்ல தெரியாமல் அடிவாங்கி இருக்கிறேன். பறை அடிக்கிறவனுக்கு மாடு உரிக்கிறவனுக்கு ஆண்டு வருமானம் இல்லையா? நான் மறைஞ்சிருக்கேன். நான் எங்க ஆசிரியர்கிட்ட அடி வாங்கி இருக்கிறேன். தோழிகள் யாரும் மற்ற கடைசி இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன். தோழிகள் யாரும் மற்ற கடைசி இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன். இப்போது யாராவது கேட்டால் நீ யார் என்று, இப்போது யாராவது நீ யார் என்று கேட்டால் பளிச்சென்று சொல்லுவேன் பறைச்சி என்று என்று அந்த கவிதை முடிகிறது. சாதி இழிவுனால ஒடுக்கப்பட்டு புறந்தள்ளப்படுகிற போது பெண் அவளுக்கு கிடைக்கிற கல்வி அது அவளை உயர்த்தி பிடித்து சமூக நீதியோடு தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறது. இது வாழ்க்கை. இதான் அவர் எழுதியிருக்கிற முதல் கட்டுரையே. எனக்கு இன்னொரு இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐயா Periyar உண்மையை பேச சொல்லக்கூடிய இடம். உண்மையை பேசுறது அப்படின்னாலே ரொம்ப பேருக்கு பயமா இருக்கும். உண்மையை பேசுவது கஷ்டமான வாழ்க்கை. அவர் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, யாரோ சந்தோஷப்படுத்துறதுக்கு நீ பொய் சொல்லிட்டு இருக்க, யாரோ சந்தோஷப்படுத்த பொய் சொல்ற நீ உன் வாழ்க்கையை திருப்திப்படுத்த உண்மையை சொல்லு அப்படின்ற. அதுலயும் ஒரு கன்செஷன் கொடுக்கிறாரு. எனக்கு ஆசிரியர்கிட்ட பிடிச்சதே அதான். உண்மையை சொல்லுன்னா எப்போதும் உண்மையை சொல்லுன்னு அர்த்தம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, கூடுமானவரை உண்மையை சொல்லு. நம்மளும் பெரிய தியாகியோ பெரிய ஞானியோ அப்படிலாம் இல்லை. நம்ம இப்ப நிறைய இடத்துல போட்டு பொய்ய சொல்லிட்டு வந்துருவோம். அவர் சொல்றாரு கூடுமான வரைக்கும் உண்மையை சொல்லுங்க. எனக்கு பெரியாரிடமும் ஐயாவிடமும் பிடித்ததே அதான். நீ இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க, முயற்சி பண்ணு தங்கம், அதை கீப்ப பண்ண முடியும் உன்னால அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதுதான் ஒரு தந்தைக்கான அழகு. முதுகுல தட்டி கொடுத்து நீ வேணும் வாமா வாமா அப்படின்னு கூட்டிட்டு போகிற ஒரு அழகு. எனக்கு Periyar உண்மையிலே தீர்க்கதரிசி தான். இந்த கட்டுரையை படிக்கும் போது எனக்கு தோணுச்சு. அவர் சொல்றாரு, நீதிமன்றங்களை வழக்காடுறாங்க, ரெண்டு பேர் நிக்கிறான் சாட்சி கூட, ரெண்டு பேரும் நான் சொல்றதா உண்மைன்றான். ஆனா ஒருத்தன் எவனோ குற்றவாளி தானே, ஒருத்தன் பொய் சொல்றான்னு தானே அர்த்தம் அப்படின்னு அந்த பேச்சு, பெரியாருடைய பேச்சு அது. அதை சொல்றாரு. அதை சொல்லிட்டு அழகா முடிச்சாரு. நான் Periyar தீர்க்கதரிசி என்பதை அப்போதும் உணர்கிறேன். ஏன் தெரியுங்களா? பிஜேபி வர்றத 31லயே கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. பிஜேபி காரன் வருவான், 25 லட்சம் வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்குவான், வாயில வர்றத பூரா வடையா அனுப்புவான். அவன் ஒரு குரூப் நம்ம ஆர்குமெண்ட் ஏன்ட்ட வாங்க, ஒரு தேவையை குறிங்கள். நம்ம அண்ணன் அண்ணாமலை 20,000 புஸ்தகம் படிச்ச மனுஷன். ஒரு தேதியை கொடுங்கள், உங்களோட விவாதிக்க. எப்பா உன் கூட மனுஷன் விவாதிப்பான். விவாதிக்கிறதுக்கு அங்க என்ன இருக்கு? விவாதம் என்பது அறிவு சார்ந்தது. அதுக்கும் சங்கிகளுக்கு என்ன தொடர்பு? என்ன தொடர்புங்க? இங்க நீங்க படிக்கிற போது Periyar தான் சொல்றாரு, வருமா ஒருத்தன் வாயை திறந்தா போய்தான். மும்பையில வந்து தேர்தல் நடந்துட்டு இருக்கு, சித்தி விநாயகர் கோயில வக்பு வாரியம் எடுத்துக்கிடுச்சுன்னு கிளப்பி விட்டுதான். இது என்னங்க அநியாயமா இருக்கு. இப்ப பொய்யே சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் எங்களுடைய ஆசிரியர் சொல்றாரு, கூடுமானவரை உண்மை சொல்ல ட்ரை பண்றா சங்கி அப்படின்னு சங்கிகளுக்கும் சேர்த்து இங்க சொல்லி இருக்கிறேன். இன்னொரு இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் ஒரு நிமிஷத்துல முடிச்சிடறேன். என்னாச்சு? ஏன்னா எப்பயும் சைட்ல வந்து நிப்பாரு நம்ம பிரின்ஸ். பிரின்ஸ் அந்த ஏரியாவில் தெரிஞ்சாருன்னா நம்ம முடிச்சுக்கணும்னு அர்த்தம். சரி பேசட்டும் போங்க அப்படின்னு விட்டாரு போல இருக்கு. அதுல இன்னொரு இடம் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பெண்களை ஒருபோதும் ஒருபோதும் எனக்கு தெரிந்து பெரியாரிய இயக்கங்கள் மலர் பூ இவர்கள் தென்றல் அப்படின்னு சொன்னதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு களத்துல போராடணும்னா ரெண்டு பேரும் சமமா நின்று அடிச்சு களமிறங்குகிற ஒரு இயக்கம் பெரியாரிய இயக்கமா தான் இருக்கு. அதான் தீக்கா முக்கியமா இருக்கு. எனக்கு ரொம்ப வயிற்றுச்சலான விஷயம் என்னன்னா, குடும்ப குடும்பமா வருவீங்க. நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், என்ன தோழி குடும்ப குடும்பமா வர்றீங்க, நாங்களாம் குடும்பத்துக்கிட்ட வாங்கின அடி இருக்கு பாருங்க. கிளம்பிட்டியாமா, பையன் தூக்கி போட்டு கிளம்பிட்டியா? அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டுலாம் பேசுவோம், இந்த பிள்ளை அப்படியே கிளம்பி போயிரும், பச்சைருப்பு போட்டுக்கிட்டு ஒரு பையன் தூக்கிட்டு அது பாடு கிளம்பா அப்படின்னுவாங்க. ஆனா அப்படியான ஒரு இடையூறு இல்லாமல் என் தங்கைகள் அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஒரு பகுத்தறிவு என்கிற ராஜபாட்டையை போட்டு நீ போயிட்டு வா மகளே அனுப்புறதுக்கு குடும்பமாக கருத்தியலாக நிற்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். பெரியாரிய சிந்தனையில் கற்றுக்கொண்ட விஷயம், பெண்ணு பூவெல்லாம் கிடையாது, அவ வந்து மலர்லாம் கிடையாது, கொடியெல்லாம் கிடையாது. அவ அடிச்சு நொறுக்கி தேவைப்படுகிற நேரத்திலே களமாடுகிறவளாக இருப்பாள் என்பதற்கு ஒரு கட்டுரை. சபீனா முடிச்சிடறேன். சபீனா என்கிற ஒரு பொண்ணு, ஒரு நர்ஸு. உங்களுக்கு தெரியும் கேரளாவோட எவ்வளவு பெரிய அவலம் நடந்தது அப்படின்னு. அந்த கேரளாவுல நிலச்சரிவு ஏற்பட்டு வயநாடே அழிந்த போது ராணுவத்திற்கு உதவி செய்ய ஒரு பெண் தேவைப்படுகிறார், ஒரு நர்ஸு தேவைப்படுறாங்க. எல்லாம் துண்டாடப்பட்டு கிடக்கு, துண்டு துண்டா கிடக்குறாங்க மனிதர்கள், அங்கங்க சின்ன சின்னதா சிக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு மருந்து கொடுக்கணும். அப்போ ஒரு ஒற்றை கம்பையை பிடிச்சிட்டு கீழே தண்ணி ஓடிட்டு இருக்கு. ஒரு சினிமா படம், ஒரு திரைப்படத்தினுடைய சாகசத்தை போல அந்த கம்பியை புடிச்சு தொங்கிக்கிட்டு உடம்புல மருந்தை கட்டிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கம்பியை பிடிச்சு போய் அங்க இருக்கிற மக்களை காப்பாற்றிய சபீனா என்கிற அந்த நர்ஸை பற்றி எழுதி இருக்கிறார். கொண்டாடணுங்க. பெண்களை கொண்டாடுவோம். களத்தில் இருக்கிற பெண்கள் தான் நம்முடைய அடையாளங்கள். அப்ப அடையாளத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார். எனக்கு ஒரு செய்தி சொல்லிட்டு முடிக்கிறேன். பெரியாரிய சிந்தனை இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வேரோடி போய் கிடக்குங்க. அது நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. நான் எல்லா விதமான இயக்கங்களும் பங்கெடுக்கிறாள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு திருமணத்திற்கு எனக்கு அழைப்பு வந்தது. நாங்க வந்து சுயமரியாதை திருமணம் செய்ய போறோம், நீங்க வரணும். நானும் திருமுருகன் காந்தி அவர்களும் போறோம். போன பிறகுதான் தெரியுது, அந்த பையன் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க, அந்த பையன் சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க, தாலி மறுப்பு திருமணம் பண்றாங்க, தாலி எல்லாம் மறுக்கிறாங்க, சடங்கு மறுக்கிறாங்க. ஆனா எந்த இயக்கத்துல பார்க்கிறீங்கன்னு கேட்கிறோம். அவங்க எந்த இயக்கத்திலும் இல்லை, ஆனால் நாங்கள் பெரியாரை பின்பற்றுகிறோம் என்று அந்த பசங்க சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஐக்கானு. ஐயா சொல்றாருல, இளைஞர்களை நிறைய பார்க்கணும்னு. ஐயா, நீங்க பார்க்காத இளைஞர்கள் கோடிக்கணக்கில் கருப்பு சட்டைக்காரர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். நாம பார்க்கிறோம், சுயமரியாதை திருமணத்தை செய்கிறார்கள், சுயமரியாதையான தலைநிமிர்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கிறார்கள். ஆக Periyar எதற்காக ஒரு பேர் இயக்கத்தை ஒப்படைத்து விட்டு போனாரோ அந்த பேர் இயக்கத்தை ஆலமரமாக்கி விழுதுகளை உண்டாக்கி அதை பெரிய ஒரு காடாக மாற்றி இந்த காடு பகுத்தறிவாளர்கள் தங்குகிற பெரும் காடாக இருக்கும் என்று இந்த இயக்கத்தை மாற்றி இருக்கிறார் நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள். அவருடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லி இது போன்ற சிந்தனைகள் நிறைய பேச வேண்டியிருக்கு. அவ்வளவு பேசியிருக்கிறாரு. இந்த சிந்தனைகள் நம் வாழ்வை எளிமையாக்குகிறது. ரொம்ப சிம்பிளா 8 மணி நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு.